ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அஜித்குமார் அஜித்குமார் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப பிடித்த ஒரு நடிகர். நடிகர் அப்படிங்கிறத தாண்டி நல்ல மனிதர். அதனால நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு ரசிகன் படத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு பிறகு அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நடிகர் தான் நம்மளுடைய அஜித்குமார். அஜித்குமார் அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். நடிகர் தாண்டி ஒரு மனிதன்னு நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்ல. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எத்தனை பேர் முகவரி திரைப்படம் பார்த்தீங்க, அந்த ஞாபகம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியல. அதில் ஒரு அழகான ஒரு கதை இருக்கும். அந்த கதை தான் அன்றைக்கி சொல்ல போகிறேன். முகவரி படத்தில் நம்மளுடைய ரகுவரன் வந்து அஜித்குமாரை பார்த்து ஒரு கதை சொல்லுவார். முகவரி திரைப்படம் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த திரைப்படம். அந்த காலத்தில் ஒரு இசையமைப்பாளர் ஆகணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கிற ஒரு இளைஞனோட கதை. அஜித்குமார் வேற லெவலில் நடிச்சிருப்பார். அந்த திரைப்படத்தில் ஜோதிகா, மணிவண்ணன் இப்படின்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. நல்லதொரு படம். இந்த படத்தில் நம்மளுடைய அஜித்குமார் ரொம்ப துவண்டு போயிருப்பார். வாய்ப்பு தேடி தேடி அவருக்கு கிடைக்காம ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது இந்த கதையை ரகுவரன் சொல்லுவார். என்ன கதை அப்படின்னா, யாரோ ஒருத்தவங்க ஒரு இடத்துல தங்கம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாராம். ஒரு ஆறு அடி தோண்டிருக்காரு, ஏழு அடி தோண்டிருக்காரு. அப்போ ஊர்ல இருக்க எல்லாருமே இவன் பைத்தியக்காரன், இதை ஏன் தோண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்லாம் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு எட்டு அடி ஒன்பது அடி அப்படின்னு தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல பிறகு இதுமே இனிமே நம்ம கிடைக்கவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை தோண்டாம அப்படியே விட்டுட்டு போயிட்டாராம். அதுக்கு பிறகு அந்த ஊர் பக்கமா வந்த ஒருத்தர் அதை பார்த்துட்டு இது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவரு தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் ஒரு ஒன்பது அடி பத்து அடி அப்படி தோண்ட ஆரம்பிச்ச உடனே பதினோராவது அடியிலேயே அவருக்கு வந்து அந்த தங்கம் கிடைச்சிருச்சு. அதுக்கு பிறகு அந்த தங்கத்தை தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு ஊரே பார்க்கறதுக்கு அப்படியே போனாரு அப்படின்னு நம்மளுடைய ரகுவரன் அஜித்தை பார்த்து சொல்லுவார். அதாவது நாமளும் அப்படிதான் ஏதோ ஒரு வேலையை செய்துக்கிட்டு இருப்போம், போதுமே எவ்வளோதான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு, இதை விட்டுட்டு வேற ஏதாவது செய்யலாமே அப்படின்னு சொல்லி மனசு தோணும். ஆனால் விடாம செய், நிச்சயமா அது உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஆறு அடியிலையோ எட்டு அடியிலையோ பத்து அடியிலையோ நிச்சயமா அந்த புதையல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ரகுவரன் சொல்லியிருப்பாரு. இந்த வீடியோலையும் அதான். இப்போ எத்தனையோ பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம இதெல்லாம் செய்யணுமா, எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்கிறோம், இதை விட்டுட்டு வேற ஏதாவது செய்யலாமே அப்படிங்கிற பல யோசனைகள் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உதாரணத்துக்கு உண்மையை நீங்கள் அஜித்குமார் எடுத்துக்கங்க. அவருக்கு ஒரு கார் ரேசர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அந்த ஆசையை அவர் எப்பவுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. அதுக்காக தான் சினிமாவில் நடிக்க வராரு. அதுக்காகவே அதில் வர காசை வச்சு தான் கார் ரேஸ்க்கெலாம் போகிறாரு. நம்மளுடைய கார் ரேஸ் தான் நம்மளுடைய கனவு அப்படிங்கிறத அவர் எப்பவுமே முடிவு பண்ணிட்டாரு. இப்போவும் சினிமாவெல்லாம் தாண்டி ஒரு கார் ரேசராக, முழுமையான ஒரு கார் ரேசராக இருந்துகிட்டு இருக்காரு. இந்த கதையில மாதிரி தான் நம்மளும் அதே மாதிரி ஒரு பெரிய கனவு இருக்கும், ஆசை இருக்கும். இப்போ செய்துக்கிட்டு இருப்போம், இப்போ விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி மனசு சொல்லும். ஆனால் விடாதீங்க, ட்ரை பண்ணிட்டே இருங்க, நிச்சயமாக இது உங்களுக்கு அந்த புதையல் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. சரி, முகவரி திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அஜித்குமார்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
இந்த கதை உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கைக்கு உதவுதா அல்லது இது பொய்யா, எதுக்குங்க செஞ்ச வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கணும், நம்ம கிடைக்கலனா வேற விஷயம் தேடி போகிறது சரிதானே அப்படின்னு தோணுதா? இப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் இந்த படத்தில் நடந்த பல விஷயங்கள், நம்ம படமெல்லாம் போய் பார்ப்போம் இல்லையா தியேட்டரில், இது நம்ம வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டிருக்கே அப்படியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா கட்டாயம் நான் ஒரு வீடியோ போட்டு அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் முகவரி திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ரகுவரன் அஜித்குமாரை பார்த்து சொல்கிற அந்த கதை உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தாங்க, சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி தான், வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது, அப்படி கிடைச்சிட்டா நிலைக்காது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். நம்ம ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக கஷ்டப்படணும். உண்மையாக கஷ்டப்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பலன் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நானும் பலதரப்பட்ட விஷயங்கள் யோசித்துக்கிட்டு இருந்தேன், என்னடா செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது இதுவே பேசாமல் யூடியூப்பில் பேசிடுவோமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் பேசியிருந்தேன். உங்களுக்கும் கருத்து இருக்கும், நமக்கும் உங்களுக்கும் நம்ம சேனலை பற்றிய பல கருத்துக்கள் இருக்கும். எப்படியான வீடியோலாம் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஜித்குமார் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.